ஒரு பழம் சாப்பிட்டதுக்கு தோட்டத்துலேருந்து விரட்டடிச்சிட்டார் பாஸ்டர். இவரெல்லாம் ஒரு அப்பாவா? உங்களுக்கு போதிக்கிற காரியம்லாம் ஒவ்வொரு வாரமும் போதிக்கிற காரியத்தில் நீங்கள் என்ன பார்க்கணுன்னா, பாஸ்டர் இன்றைக்கி போதிக்கிறதுல வந்து எனக்கு இயேசு கிறிஸ்துவ பெருசாக எனக்கு காமிக்குதா, சின்னதாக காமிக்குதா? ஓகே, அடுத்து அவர் நல்லவராக காமிக்குதா இல்லை மோசமானவராக காமிக்குதா? இது உங்களுக்கு வந்து இப்போ let's say உங்களுக்கு வந்து அவர் மோசமாக காமிக்குது இல்லை அவர் சின்னதாக காமிக்குதுன்னா, ரமேஷ் இயேசு கிறிஸ்துவ குறித்த உங்களுடைய பிக்சர், உங்களுடைய எண்ணங்களும் சரி, உங்களுடைய யோசனைகளும் சரி, நீங்கள் அவரை பார்க்குற விதம் வந்து சின்னது. ரமேஷ் அங்கே ஒரு மாற்றம் தேவை, அங்கே ஒரு மாற்றம் தேவை. ஏன்னா இயேசு கிறிஸ்து சின்னவர் கிடையாது, அவர் பெரியவர். ஓகே, அவர் நல்லவர், அவர் கொடூரமானவர் கிடையாது. ஆனால் வேதத்தில் பிதாவை கொடூரமானவராக காமிச்சிருக்கு ரொம்ப. பழைய ஏற்பாடு கடவுளை, ஓகே, பிதாவை ரொம்ப கொடூரமாக காமிச்சிருக்காங்க. ஏன்னா அவர் என்ன அடிச்சிருவேன், போட்டுருவேன். ஓகே, ஆமா இல்லையா? பழைய ஏற்பாடு கடவுள் என்னது? ஒரு பழம் சாப்பிட்டதுக்கு, கேளுங்க, ஒரு பழம் சாப்பிட்டதுக்கு தோட்டத்துலேருந்து விரட்டடிச்சிட்டார் பாஸ்டர். இவரெல்லாம் ஒரு அப்பாவா? என் பிள்ளை வீட்டில், இப்போ உங்கள் பிள்ளைங்க போய் வீட்டில் ஐஸ் பெட்டியை திறந்து நீங்கள் சாப்பிடக்கூடாத, நீங்கள் சொன்னீங்க, நீங்கள் சாப்பிடக்கூடாது இதை அப்படின்னு சொல்லிட்டீங்க. அப்படின்னு சொல்லி ஐஸ்கிரீம் ஒரு டப்பா மேலே வச்சிட்டிங்க ஃப்ரீசரில், இதை நீங்கள் சாப்பிடக்கூடாது அப்படின்னு சொல்லி, ஆனால் ஐஸ் பெட்டியில் வச்சுட்டீங்க. இப்போ உங்கள் பிள்ளைங்க மீறி போய் அதை சாப்பிட்ருச்சு. அதனால் வீட்டை விட்டு விரட்டி அடிப்பீங்களா? அதனால் வீட்டை விட்டு விரட்டி அடிப்பீங்களா? அப்போ பழைய ஏற்பாடு கடவுளை எப்படி காமிச்சிட்டாங்க? அந்த பழத்தை சாப்பிட்டனால ஆண்டவர் என்ன செஞ்சிட்டாரு? அவங்கள தோட்டத்துலேருந்து விரட்டி அடிச்சிட்டாரு. அப்போ நீ பாவம் பண்ணுனா ஆண்டவருடைய இடத்துல உனக்கு, அவர் வாசம் பண்ணுற இடத்துல உனக்கு இடம் கிடையாது.
அந்த அளவுக்கு கொடூரமாக்கிட்டாங்க அவரை. புரிஞ்சு என்ன சொல்கிறேன்னு? அப்படி தானே நம்ம யோசிச்சுக்கிட்டு இருந்தோம் அவ்வளோ நாள். கேளுங்க கேளுங்க, அப்படி தானே யோசிச்சுட்டு இருந்தோம். என்னாச்சும் தப்பு பண்ணோம், முடிஞ்சு. வந்து இந்த இடத்துல 4 தடவை 5 தடவை முட்டிக்கால் போட்டு ஆண்டவரே மன்னிங்க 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 மன்னிங்க. அங்கே வர்ஷிப் ஓடிக்கிட்டு இருக்கோம். ஆனால் இவன் மன்னிங்க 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 மன்னிங்கன்றான். அந்த வர்ஷிப் முடிகிற வரைக்கும் மன்னிங்க மன்னிங்க. ஆனால் குற்ற மனப்பான்மையோடு வந்து நின்றுக்கிட்டு இருக்கு. சரியா? ஸோ பிதாவானவர், மறுபடியும் அதை சொல்கிறேன், பிதாவானவர் தோட்டத்திலேருந்து அவங்கள விரட்டடிக்கலை. பாவம் செஞ்சனால அவங்க பழத்தை சாப்பிட்டு மீறி சாப்பிட்டனால அவங்க என்ன ஆகலை, இனி நீ தகுதி இல்லை, ஹலோ, இனி நீ இந்த தோட்டத்தில் இருக்கிறதுக்கு தகுதி இல்லை, அதனால் உன்னை நான் கிளம்ப சொல்லிட்டார்.